அடுத்தது நாங்க பார்க்க போறது முரண் துணிக்கைகள், என்டி பார்ட்டிகல்ஸ். நாங்க என்ன பார்த்தோம்? Up quarks, down quarks, charm quarks, strange quarks, top quarks, bottom quarks, இப்படி குவார்க்ஸ் பார்த்தோம். இவற்றுக்கு எதிரான முரண் துணிக்கைகளும் இருக்குது. இப்ப அப் குவார்க்ஸ் ஒரு ஆள் இருக்கிறாருண்டா அவருக்கு உரிய முரண் துணிக்கை வந்து என்டி அப் குவார்க்ஸ், அதாவது முரண் அப் குவார்க்ஸ். டவுன் குவார்க்ஸ் ஒரு ஆள் இருக்கிறாருண்டா என்டி டவுன் குவார்க்ஸ் தான் அவருக்குரிய முரண் துணிக்கை. அப்ப எல்லா துணிக்கைகளும் இலத்திரன் இருக்கிறாருண்டா அவருக்குரிய ஒரு முரண் துணிக்கை இருக்கிறாரு, பேர் வந்து பொசிட்ரான். புரோட்டோன் இருக்கிறாருண்டா அவருக்குரிய ஒரு முரண் துணிக்கை இருக்கிறாரு, பேர் வந்து என்டி புரோட்டோன். இப்ப ஒரு மனிதன் இருக்கிறாருண்டா துணிக்கை லெவலையும் தாண்டி மெட்டர் சடம் என்ற அடிப்படையில போனோம்னா ஒரு மனிதன் இருக்கிறாருண்டா அவருக்கும் ஒரு முரண் மனிதர் இருக்கிறாரு. இவர் வந்து மெட்டரண்டா சடம், இவர் வந்து ஒரு சடம் என்றா என்டி மெட்டர் ரெண்டும் முண்டி இருக்குது. அப்ப அதை பத்தி தான் நாங்க பார்க்க போறோம். அப்ப முரண் துணிக்கைகள் எப்படிப்பட்ட வேண்டாம். இப்ப அப்குவாக்ஸுக்கு என்ன ஏற்றம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். என்ன? +2 கீழ் 3. இவருக்கு ஒரு குறிப்பிட்ட திணி ஒன்று இருக்கும். இவருக்குரிய முரண் துணிக்கை எப்படி இருப்பாருண்டா இவருக்கு எதிரான ஏற்றமுடையவராய் இருப்பாரு, -2 கீழ் 3 இவருக்கு எதிரான ஏற்றமுடையவராய் இருப்பாரு. ஆனா இவருடைய திணிவு என்னவோ அதே திணிவு தான். அப்குவாக்ஸ்ட திணிவு சிம்பிள் எம் என்றா என்டி அப்குவாக்ஸ்ட திணிவும் சிம்பிள் எம் ஆக தான் இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு இதுல வார கிளாஸுக்கு வார ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு ஆள் என்ன வாய்க்கிறாரு, ஒரு மெட்டர். இப்ப ஸ்டூடெண்ட் ஒரு ஆள் ஸ்டூடெண்ட் வந்தாருண்டா அவர் என்ன ஒரு மெட்டர் தானே, சடம் தானே, சடம். அவருக்குரிய ஒரு என்டி மெட்டரும் இருக்குது, என்டி ஸ்டூடெண்ட்டும் இருக்கிறான், என்டி ஸ்டூடெண்ட்டும் இருக்கிறான். இப்ப எங்கட இஸ்லாம் நம்பிக்கையின்படி இது வந்து ரூஹா என்னவோ தெரியல, ரைட்டா? என்டி ஸ்டூடெண்ட்டும் இருக்கிறான். இப்ப என்டி ஸ்டூடெண்டையும் ஸ்டூடெண்டையும் பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் என்ன ஒரு குறிப்பிட்ட ஏற்றம் இருக்குதுண்டா அவருக்கு எதிரான ஏற்றத்தை கொண்டிருப்பார் என்டி ஸ்டூடெண்ட், ஆனா சமனான திணிவை கொண்டிருப்பார். அப்ப இதுதான் என்ன முரண் துணிக்கை. இப்ப இலத்திரனை பாத்தீங்கன்னா இலக்ட்ரண்ட ஏற்றம் என்ன -1, அடுத்த திணிவு வந்து உங்களுக்கு இலத்திரண்ட திணிவு தெரியுமே, ஆகவே மிகவும் சிறிய திணிவு உண்டு, ரைட். இவருக்குரிய முரண் துணிக்கை யாரு? பொசிட்ரோன். பொசிட்ரோன் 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 வந்து என்ன +1 ஏற்றத்தையும் இலத்திரனுக்கு சமனான திணிவையும் கொண்டிருப்பார். அப்ப இவை இப்படிப்பட்ட ஆக்கள் தான் யாரு? முரண் துணிக்கைகள்.